அடுத்ததா துலாம் ராசிக்காரர்களும் வந்து சிம்ம ராசிக்காரர்கள் மாதிரி நிறைய எதிர்பார்ப்போட இந்த சனிப்பெயர்ச்சியை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாம் சார். அவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை வந்து கொடுக்க போகுது சார் துலாம் ராசிக்கு?
துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஆஸ் பெர் the rules அப்படின்னா அவன் துலாம் ராசின்னு அர்த்தம்.
இப்போ வந்து இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது அடுத்து வரக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகுது சார்?
தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் வீடு, குரு பகவானுடைய மூலத்திரிகோண ஸ்தானம். தனுசு இல்லைன்னு சொன்னா ராசி பலன் சொல்ல முடியாது. கும்பராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது அவங்களுக்கும் ரிலீஃப் தான்.
ம்.
நல்லது நடக்காது, பட் ரிலீஃப் இருக்கும்.
ம்.
மீனராசிக்கு ஜென்ம ராசியில் வரக்கூடிய சனி பகவான் தொல்லைகளை தருவார் என்பது எதிர்பார்க்கப்படும்.
ம்.
அதனால எல்லாமே காலி ஆயிடும்னு சொல்ல முடியும்.
அடுத்ததா துலாம் ராசிக்காரர்களும் வந்து சிம்ம ராசிக்காரர்கள் மாதிரி நிறைய எதிர்பார்ப்போட இந்த சனிப்பெயர்ச்சியை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாம் சார். அவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை வந்து கொடுக்க போகுது சார் துலாம் ராசிக்கு?
துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும்
ம்.
சில பேர் பேசும்போதே கண்டுக்கலாம். ஆஸ் பெர் the rules அப்படின்னா அவன் துலாம் ராசின்னு அர்த்தம். நான் வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் இருக்கவே மாட்டேன் அப்படின்னா அவர் துலாம் ராசின்னு அர்த்தம். இந்த நியாயம் தர்மம் இதெல்லாம் கோர்ட்டில் கொடி பிடிக்கிறது இவங்கெல்லாம் பார்க்கவே வேணாம், துலாம் ராசி தான். இதை நம்ம வந்து ஏளனமாக சொல்லல, இந்த மாதிரி மனிதர்கள் இருக்கிறதுனால தான் நம்மெல்லாம் இன்னைக்கு உயிரோடவே இருக்கோம். அப்போ துலாம் ராசி என்பவர்களுக்கு ரிஷப ராசிக்கு எப்படி பலன் சொன்னோம், அதை விட ஒரு இருபது மடங்கு ஜாஸ்தி சொல்லணும். ஆறுக்கு போறார் சனி பகவான், பாக்கியத்துக்கு வந்து குரு ராசியவே பார்க்க போறாரு. Picture perfect time for துலாம் ராசின்னு சொல்லலாம். இந்த ஒருதலை காதலாக இருந்த பசங்களாம் இருக்காங்க நிறைய பேர் வந்து ஐயோ நமக்கெல்லாம் அந்த பொண்ணு பின்னாடி நின்னாலே கை காலெல்லாம் உதறுது அப்படிம்பா. கல்யாணம் பண்ணப்புறம் அந்த பொண்ணுக்கு கை காலெல்லாம் உதறாமல் இருந்தா சரி. அப்போ லவ்வில் பார்த்தீங்கன்னா அது ஒருதலை காதல், இருதலை காதல், பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம். இப்போ நம்ம லவ்வை பற்றி பேசி ஏதாவது சொன்னோம்னா உடனே யங்ஸ்டர்ஸ் நம்மளை எதிரியாக பாவிக்கக்கூடிய நிலைமை ஆகிடும். எல்லாரும் லவ் பண்ணுங்க, தயவுசெய்து லவ் பண்ணி மட்டும் கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னால் அது பெற்றவங்களுக்கு எதிர்ப்பாகவும் ஆகிடும். இப்போ ஜோதிடத்தில் என்ன இருக்குன்னா, நல்ல பாசிட்டிவாக சொன்னால் அவர் பாருங்க புருடா விடுறாரு, சும்மா சொல்லிகிட்டே இருக்காரு, டூப்ளிகேட் எதுவுமே இல்லைன்னு. அதே சமயத்தில் உண்மையை சொன்னால் நெகட்டிவாக பேசுகிறாரு. இப்போ இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் ஒருத்தரால் பேசவே முடியாது. இது வந்து என்ன சொல்ல வரேன்னா, துலாம் ராசி இந்த ஆண்டு காதல் கைகூடும், திருமணம் நடக்கும்.
நான் ரொம்ப வருஷம் சார், ஏழு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன் சார், திருமணம் ஆச்சு அப்படின்னா அந்த துலாம் ராசிக்காரர்களை இந்த வருஷம் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு, இந்த சனி பயிற்சிக்கு பிறகு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மார்ச் இருபத்தி ஒன்பது பிறகு பிரகாசமா இருக்கு.
ஆஹா.
அது துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு தலைப்பு செய்தி. சரி, திருமணம் ஆச்சு அப்படிங்கிறதுக்காக கடகு முடகுன்னு போய் பொண்ணோட அப்பாட்ட, ஏப்பா ஜோசியர் சொல்லிட்டாரு துலாம் ராசிக்கு இந்த வருஷம் திருமணம், உன் பொண்ணை கொடு அப்படின்னு கேட்டீங்கன்னா
காது மேலே ரெண்டு கொடுப்பாங்க.
அவர் பண்ண கல்யாணத்திலேயே பிரச்சனையை நீங்க உருவாக்கிடுவீங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா டீல் பண்ண, பொறுமையோட அணுகணும், அது ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
படபடன்னு செயல்படக்கூடாது. ரெண்டு, துலாம் ராசிக்கு ஃபாரின் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் இந்த வருஷம் பயங்கரமா வரும். அப்போ ஆன்சைட்டு போகணும், ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், காத்துட்டு இருக்கேன், ஃபாரின் ட்ரிப்பு ட்ரை பண்ணலாம். ஃபாரின்லேயே நீங்கள் அப்ளை பண்ணலாம் விசாக்கெல்லாம். துலாம் ராசி என்பர்களில் முக்கியமாக அடி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு தீர்வு கிடைக்கும். அடிக்கடி ஆஸ்பத்திரி போயிட்டு வரேன், நான் டெய்லி சப்ஸ்கிரிப்ஷன் வச்சிருக்கேன் ஹாஸ்பிட்டலில், டாக்டரை பார்க்காம நான் இருக்க மாட்டேன், என்ன பார்க்காம அவரும் இருக்க மாட்டார்.
சப்ஸ்கிரிப்ஷன் வச்சிருக்கேன்.
ஆமாம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய டெய்லி சப்ஸ்கிரைபருக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் கம்மியாகும். புதிய முதலீடுகளை பிஸ்னஸில் நீங்கள் இது பண்ணலாம். ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஆல்டர்னேட்டிவ் பிஸ்னஸ் நான் ட்ரை பண்ணணும், இதுதான் சரியான சமயம். மார்ச் டுவெண்ட்டி நைன்த்துக்கு பிறகு ட்ரை பண்ணலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபது லட்சம் கோயிலில் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களில் தரிசனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் வந்து புதிய ஆன்மீக அனுபவங்கள், இதெல்லாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ஏற்படும்.
சந்தோஷம் சார். இப்போ வந்து அடுத்த ராசி வந்து வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம், பிரச்சனையா வாழ்க்கையா இந்த ராசியில இருக்க நிறைய பேர் வந்து சந்திச்சதா நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம் சார் சொல்லி. அப்படி இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சின்றது ஒரு விருட்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குமா அப்படின்றது சொல்லுங்க சார்.
விருச்சிக ராசி பல பேர் சொல்லிட்டாங்க, தயவு செய்து எங்க ராசியை பத்தி மட்டும் விட்டுடுங்க, டிவிலே பேசாதீங்க.
சார் நானே சொல்றேன் சார்.
பல பேர் வந்து சொல்லிட்டாங்க, பல ஜோசியர்கள் பேசுற வீடியோவில் விருச்சிகத்தை மட்டும் விட்டுருங்க, சீனியர் அஸ்ட்ராலஜிஸ்டே சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆக விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த பதட்டம், ஏன் இந்த பயம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கு பிறப்பிலேயே சில குணாதிசயங்கள் பதிக்கப்படும். சந்திரன் மைண்டு, அந்த சந்திரன் விருச்சிகத்துல நீச்சம் பெறுவார். நீச்சம்னா ஜீரோ, நல்லிஃபை ஆகுது. மேத்தமேட்டிக்ஸ்ல நல்லிஃபைடுன்னு சொல்லுவோம். அப்போ எப்பவுமே சாதாரண விஷயம் கூட சிம்மராசியை பார்த்தீங்கன்னா மூணு லவ் ஃபெயிலியராக இருக்கும், பரவாயில்ல நாலாவது லவ் இப்போ தான் பண்ணுறேன் அப்படிம்பாரு. விருச்சிகத்துக்கு அப்படி இல்லை. இந்த முதல் லவ் இருக்கு இல்லையா, அதை நினைச்சு நாற்பத்தி ஆறாவது வயசுல வருத்தப்படுவாங்க.
பா
ஏன்னா விருச்சிக ராசி தனியாக இருந்தாங்கனாலே பாஸ்ட்டுக்குள்ள போயிடுவாங்க, அப்படியே ரீவைண்ட் பட்டன் அமைச்சிருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஆகஸ்ட் எட்டாம் தேதி இப்படி சொல்லிட்டானே அவன் அப்படிம்பாங்க.
உண்மை சார்.
அதை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு தன்னையும் காயப்படுத்திக்கிட்டு தான் பக்கத்தில் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அவங்க எவரையும் நிம்மதியாக இருக்கக்கூடாத ஒரு ராசி அப்படின்னா அது விருச்சிக ராசி தான். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அது தெரியும். அப்ப விருச்சிகத்துக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சனியினால விருச்சிகத்துடைய ஏழாம் இடத்தையும் விருச்சிகத்துடைய பதினோராம் வீட்டையும் விருச்சிகத்துடைய ரெண்டாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கிறார். ஏழாம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி பகவான் சாதாரணமாகவே விருச்சிகத்துக்கு எப்பவுமே டைம் சரியில்லைங்க, விட்டுருங்க, என் நேரமும் பிரச்சனை தான். இந்த வடிவேல் சொல்ற எப்ப பாரு இவனுக்கு அடிச்சுக்கிட்டே இருப்பானுங்க, இதுதான் வேலை அப்படிங்கிற மாதிரி. உடனே குடும்பத்துல பிரச்சனை அது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா சாதாரணமாகவே உங்களுக்கு வந்து குடும்பத்துல சில தொந்தரவுகள் இருக்க தான் செய்யும். அது விருச்சிகத்துக்கு கூட பிறந்தது. யாரு வந்து வேற கம்யூனிட்டியில வேற மதத்துல வெளிநாட்டு பெண்ணை வெளிநாட்டு ஆணை திருமணம் பண்ணக்கூடியது யாரு? அப்படியே பார்க்காம விருச்சிகம்னு சொல்லலாம். ஏன்னா விருச்சிகத்துக்கு வந்து அந்த இது உண்டு. எட்டாம் இடம் காலபுருஷனுக்குங்கிறதுனால வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய பதினோராம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதனால வேலை செய்கிற இடத்துல நீங்க சும்மா இருந்தாலும் உங்களோட மேனேஜர் சும்மா இருக்க மாட்டார். அவர் டே நைட் யோசிப்பார், உங்களுக்கு எப்படி இடைஞ்சல் பண்ணலாம், உங்களை எப்படி இன்டிமிடேட் பண்ணலாம், குத்தி விடலாம்னு யோசிப்பார். அதுதான் அவருடைய வேலை. நீங்க எதை யோசிக்கணும். அப்ப இது ஒண்ணு. ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால சாதாரணமாகவே நமக்கு வீட்டில் ஏம்மா தண்ணி கொண்டு வாமானாலே ஏன் உனக்கு நான் மட்டும்தான் இருக்கிறேன் நான் தண்ணி கொண்டு வரேன்னு ஒரு குரல் வரும். அப்போ இந்த நேரத்தில் வந்து சனி வந்து ரெண்டாம் வீட்டை வாக்குஸ்தானத்தை பார்க்கும்போது நீங்க ஏம்மான்னு கேட்டால் என்ன ஏமான்னு கேட்குறியா, அப்போ எனக்கு வயசாயிடுச்சா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அப்போ நீங்கள் ஜாகிரதையாக தான் டீல் பண்ணணும். இதுலேருந்து வெளியே வர முடியுமானா இதுவரைக்கும் வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை அடைஞ்சவங்களுக்கும் ஜாதக ஜோதிடத்துக்கும் பிஹேவியருக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. கிரகங்கள் சரியில்லைன்னா கூட உங்களுடைய கண்டினியூஸ் பிஹேவியரல், அதாவது உங்களோட பழக்க வழக்கங்கள்னால உங்க வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அதைத்தான் வள்ளுவரும் சொல்லிட்டு போயிட்டான். தெய்வத்தால் ஆகாதிருனும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். ஆகையினால விருச்சிகராசி அன்பர்கள் கொஞ்சம் பொறுமையை காத்து கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சு தியானம் பண்ணணும். ஈஸ்வர பெருமானை நினைச்சு தியானம் பண்ணணும். மந்திரம்லாம் வாயிலே வரல சார், வேண்டாம். ஓம் நம சிவாய இந்த மந்திரம் போறோம். இது மூல மந்திரம். இதை சொன்னா போறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரபஞ்ச சக்தியும் கூட உங்களோட உங்க கைக்குள்ள வந்து அடக்கமாகும். அப்படிப்பட்ட மந்திரம். அப்போ இதை வந்து சொல்ல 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 தினமும் நூத்தி எட்டு முறை குளிச்சுட்டு சுவாமிக்கு விளக்கேற்றிட்டு தியானம் பண்ண உங்களை வெல்ல யாராலும் முடியாது.
சந்தோஷம் சார். ஏன்னா இது வரைக்கும் வந்து என்னதான் நடக்கும், இல்ல இல்ல நாங்க ராசி பலனே பார்க்கறது இல்ல, அதை தவிர்த்துருவோம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல இருந்தவங்களுக்கு ஆஹா ஓகே கொஞ்சமா நம்ம ரிலாக்ஸ் ஆயிக்கலாம் அப்படின்னு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வந்து இந்த சனிப்பெயர்ச்சியானது இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க சார். அடுத்து வந்து இப்போ வந்து இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது அடுத்து வரக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகுது சார்?
தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் வீடு, குரு பகவானுடைய மூலத்திரிகோண ஸ்தானம். தனுசு இல்லைன்னு சொன்னா ராசி பலன் சொல்ல முடியாது.
ம்.
பெரிய மனிதர்கள், பிறப்பிலேயே லெகசியில பிறக்கிறது, அப்பாவை பெரிய ஆளாக இருக்கிறது, இதெல்லாம் தனுசு சம்பந்தப்பட்டதாகவே இருக்கும். பிறந்ததுலேருந்தே வந்து அதை செய்யணும் இதை செய்யணும், வாழ்க்கையில சாதிக்கணும், நான் பெரிய ஆளாக வரணும், இதெல்லாம் தனுசு தான். தனுசு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழரை பத்து வருஷமாகவே புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பத்து வருஷமாகவும் இந்த சனி பயிற்சியெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இது எதையாவது நமக்கு ஒரு மாற்றங்கள் வராதான்னு. ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு போச்சு, இன்னமும் விடிஞ்ச காலமாக தெரியல. பல தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நான் சொல்லக்கூடியது தான். கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஹோட்டல் பேரர் கிடையாது. மெனுவில் நாற்பத்தி ஒம்பது ஐட்டம் கொடுத்துருவாரு. ஐம்பதாவது ஐட்டம் கொடுக்கலன்னா அந்த ஐம்பதாவதையே நினச்சி வருத்தப்படுற ஆள் தான் தனுசு. அதாவது நல்ல பிறப்பை கொடுத்துருப்பாரு, நல்ல அழகை கொடுத்துருப்பாரு, நல்ல வசதியை கொடுத்துருப்பாரு, நல்ல ஷர்ட் பேண்ட்டெல்லாம் போட்டுப்பாங்க, நல்ல மனைவி இருப்பாங்க, பசங்கள்லாம் நல்லா தான் இருப்பாங்க. பிஸ்னஸில் இம்மா துண்டு லாஸ் இருக்கும். அதை பிடிச்சிட்டு இனிமேல் வந்து என் லைஃப் வந்து சரியில்லை, எனக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அது தனுசு தான். அப்போ தனுசு ராசி நேயர்களும் தங்களுடைய குணாதிசயங்களை சிறிதளவு மாற்ற முயற்சிக்க வேண்டும். இந்த சனிப்பெயர்ச்சி மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஆறு, உங்களுடைய பத்து அண்ட் உங்களுடைய வீடு இதையெல்லாம் பார்க்கிறார். உங்க ஆறாம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யோகங்களை தருவார். கடன்லேருந்து மீண்டு வரக்கூடிய யோகங்கள், அதே மாதிரி நோயிலிருந்து மீண்டு வரக்கூடிய யோகங்கள், உங்க எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய யோகங்களை தருவார். தனுசு ராசியுடைய எதிரியை ஜெயிக்கணும்னா அவனா வந்து தோத்து போனா தான் உண்டு. இவங்க அட்டாக் பண்ண மாட்டாங்க. நண்பர்கள்ட்ட கூட கோடிக்கணக்கில் கடனை கொடுத்துட்டு திருப்பி வாங்க, ஐயோ என் நட்பு போயிருமோன்னு யோசிக்கிறவங்க தான் தனுசு ராசி. அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி பகவான் சமசப்தம பார்வையால தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை தருவார். இவங்க ராசியை அவர் பார்க்கறதுனால திருப்பியும் பழைய பத்து பாட்டுக்கு வந்துருவாங்க. ஐயே எனக்கு சரியில்லை. இதை மட்டும் நீங்க அவாய்டு பண்றதுக்கு எப்பவுமே சிவ ஆலயங்களுக்கு நம்ம ஏன் போறோம் அப்படின்னா, ஜோதி ஸ்வரூபமா இப்ப ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு, அக்னி லிங்கங்கள் இருக்கு, வாயு லிங்கங்கள் இருக்கு. ஆத்மஸ்வரூபியாக லிங்கத்துக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வமானவர் சிவபெருமான். அதாவது நம்ம போறோம், நம்ம பார்க்கிறோம், அந்த கல்லுன்னு பார்க்கிறோம், அது கல் இல்லை. அதனால தான் ராஜராஜ சோழன் வேற எண்ணத்தையோ கர்மத்தெல்லாம் கட்டாம கோவிலை கட்டிட்டு போயிட்டான். வேற வந்து அந்த காலத்துல அவ்வளோ கோவில்கள் கட்டியிருக்காங்க, மதில் சுவர் இருபத்தஞ்சு அடியில. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இந்த பூமி தான் இந்த உலகத்திலேயே மறுபிறவை எடுக்காமல் இருக்கக்கூடிய எந்த இடம்னு கேட்டால் இங்கே தான் பிறக்கணுமா.
அப்போ இருந்த மனுஷங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த பிறவி எடுக்காம இருக்கக்கூடிய வரத்தை பாக்கியமாக கொடுக்கக்கூடிய இந்த பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி தனுசு, ராமருடைய வில்லு தனுசு. அப்போ இவங்க உங்களுடைய குறிக்கோள்ல மட்டும் கவனம் வச்சு கவலைகளை பின்னாடி போட்டு போகும்போது இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப நல்லாவே இருக்கு. ராசியை பார்க்கறதுனால மெத்தனங்கள் இருக்கும். தியானத்தின் மூலியமாகவும் தெய்வ வழிபாட்டின் மூலியமாகவும் அத்தனையும் ஜெயிக்க முடியும்.
சார், அடுத்ததான் வந்து நிறைய எதிர்பார்ப்புகளை சுமந்துக்கிட்டு இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு எனக்கு நடக்க போறது எல்லாமே நன்மையா நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரர்கள். அவங்களுக்கு இந்த sani peyarchi எப்படி இருக்க போகுது சார்?
இந்த ம மகர ராசிக்கு தலைப்பு செய்திகளான சனிப்பெயர்ச்சி இதுதான்.
ம்.
அப்பாடா விட்டுதுரா சனி அப்படின்னு சொல்லுவோம். ஏழரை வருஷங்களுக்கு பிறகு சனி பகவான் சனிப்பெயர்ச்சி வந்து இந்த ஏழரை சனி முடிஞ்சு எப்பவுமே முப்பது ஆண்டுகள் நல்லா வாழ்ந்தவங்களும் இல்லை, நல்லா கெட்டு போனவங்களும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் சனி வந்து முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை ராசிக்கு வருவார். அதனால தான் நம்ம முப்பது வருஷம் நல்லா இருந்தவன் இல்லைன்னு சொல்றோம். இப்போ முப்பது வருஷம் வந்து போயிட்டார். இந்த முப்பது வருஷத்துல ஏழரை வருஷம் பாடா படுத்துவார், அதுதான் ஏழரை சனி. இன்னொரு ஏழரை வருஷம் நல்ல யோகங்களை தருவார். அது எப்படின்னா மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்கள்ல இருக்கும் போது யோகத்தை வாரி வழங்குவார். இப்போ அந்த இடத்துக்கு தான் சனி வரார், மூன்றாம் இடத்துக்கு. அப்போ நம்ம சொல்லவே வேண்டியதில்லை, டபுள் பொனான்சா. முதல்ல சனி உங்களை விடுறாரு, ரெண்டாவது மூன்றாம் இடத்துக்கு வராரு. நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியும் ஜெயிக்கும். ராசிநாதனே முயற்சிகளை குறிக்கக்கூடிய இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அது மோட்சஸ்தானம் வேற. நிறைய ஆன்மீக அனுபவங்கள் மகர ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். கிடைச்சிருச்சே, ஏழரை வருஷமா கிடைச்சிருச்சே, அதை விட பிளஸ் நிறைய கிடைக்கும். அதுக்கு பிறகு திருமணத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு ஒரு பிரிஞ்சு போன குடும்பங்கள் ஒன்றாக சேர்வது, விவாகரத்தை கொடுத்துருப்பான் கோர்ட்ல, பட் அவங்களே திருப்பி சேர்ந்த கதைகள் பலது இருக்கு. அந்த மாதிரி அமைப்புகள் இப்ப நடக்கும். பேச்சுவார்த்தைகள், இந்த குடும்பத்தை பிரிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி, அதை சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். ஆக அந்த விஷயத்துல மகர ராசி அன்பர்கள் நீங்க உங்களுடைய கணவனுடையோ மனைவியோடையோ டைரக்டா பேசணும், மூணாவது நபரை வச்சு பேசக்கூடாது. இது ஒண்ணு. உங்களுடைய ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தையும், உங்களுடைய ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னியையும், உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசையும் சனி பகவான் பார்க்கிறார். ஐந்து ஒன்பது பன்னிரெண்டு இந்த வீடங்களை பார்க்கக்கூடிய சனி பகவானால மிகப்பெரிய யோகங்கள் உண்டு மகர ராசிக்கு. ரிலீஃப் மட்டும் இல்லாமல் நான் சொன்ன சில ராசிக்கு வெறும் ரிலீஃப் தானே, இவருக்கு ரிலீஃப் மட்டும் இல்லை, பெரிய யோகங்களும் உண்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள்ல பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிறது நடக்கும். நான் வந்து ரெண்டு கோடிக்கு வீடு வாங்க முடியுமா? வாங்கிடுவீங்க. எனக்கெல்லாம் பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்குமா? ஸ்டார் கம்பெனி அந்த மாதிரிலாம் அதெல்லாம் கூட வேலை கிடைக்கும். மீடியா தொழிலில் எனக்கு பெரிய பேர் புகழெல்லாம் கிடைக்குமா? சட்டுன்னு கிடைக்கும். இப்போல்லாம் என்னென்னமோ பண்ணிலாம் பேர் வாங்குறாங்க, அது வேற விஷயம், அதெல்லாம் கிடைக்கும். அப்போ அப்படி ஒரு வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக மகர ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி வருகிறது.
மிக மிக யோகமான சனிப்பெயர்ச்சி, நூற்றுக்கு நூறு மார்க்கு மகர ராசிக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்றோம்.
ஓகே சார், இப்போ வந்து மகர ராசியில இருக்கவங்க பெருமூச்சு விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். அடுத்ததா வந்து கும்ப ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது என்ன மாதிரியான சுப பலன்களையும் என்ன மாதிரியான சின்ன சின்ன சிக்கல்களையும் கொடுக்க காத்துட்டு இருக்காரு சார்?
கும்பராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது அவங்களுக்கும் ரிலீஃப் தான்.
ம்.
நல்லது நடக்காது, பட் ரிலீஃப் இருக்கும்.
ம்.
ஏன்னா தன்னுடைய ஜென்ம சனியிலேருந்து விலகி சனி விலகிறார் ரெண்டரை வருஷம் கழிச்சு. அப்போ அவங்களுக்கு பெரிய ரிலீஃப் தான் இருக்கும். அவசரப்படக்கூடாது, நிதானமாக இருக்க வேண்டும். சில பல விஷயங்கள்ல நல்ல பலன்கள் உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலீடுகளை இப்போ செய்யலாம். எஸ்பெஷலி ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்களில் முதலீடுகளை செய்யலாம். சில பல விஷயங்களில் ஜாகிரதையாக இருக்கணும். இப்போது ஒரு நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஜாகிரதையாக இன்வெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் புதுசாக ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா ஜாகிரதையாக இருக்கணும். ஒட்டு மொத்தத்தில் உங்களுடைய நான்காம் வீடு உங்களுடைய அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசி, உங்களுடைய பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியை சனி பகவான் பார்க்கிறார். நாலு எட்டு பதினொன்று இந்த வீடுகளை பார்க்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் உங்களுக்கு வேணுங்கிறத குறியிடுவார். அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவானால் திடீர் ராஜயோகங்கள் வரும். தவிர உங்களுடைய பதினோராம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி பகவானால் கண்டிப்பாக வேலை செய்யக்கூடிய இடத்துல சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். கும்பராசி நேயர்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம்னா கண்டிப்பாக ஒரு தடவை திருநள்ளாறு இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரை தரிசனம் பண்ணி அங்கே நலத்தீர்த்தத்தில் குளிச்சு உங்களால் என்ற ஆடை வஸ்திரங்களை தானம் செய்யும் பொழுது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும்.
சார், இப்போ வந்து நிறைவான ராசியான மீன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது எப்படி அமைய போகுது சார்?
மீனராசிக்கு ஜென்மராசியில் வரக்கூடிய சனி பகவான் தொல்லைகளை தருவார் என்பது எதிர்பார்க்கப்படும்.
ம்.
அதனால எல்லாமே காலி ஆயிடும்னு சொல்ல முடியாது. சில நன்மைகளும் உண்டு, சில தொல்லைகளும் உண்டு. ஒட்டு மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னு சொன்னா உபதேசஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்ப்பார், உங்களோட பத்தாம் வீட்டை பார்ப்பார். உபதேசஸ்தானத்தை பார்க்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். நீங்கள் போறீங்க, ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகணும்னு சொன்னால் கொஞ்சம் இழுக்கும். ஏழாம் இடத்தை சனி பார்க்கும்போது மீனராசிக்கு ஆல்ரெடி ஹஸ்பண்டாக இருக்கட்டும் ஒய்ஃபாக இருக்கட்டும் நித்திய கண்டம் பூர்ண ஆயுஸ் தான் என்றைக்குமே அது. ஏன்னா உபயராசிக்கு வந்து ஏழாம் இடம் என்பது மாரக மற்றும் பாதகாதிபதி ஆகிடும். டெக்னிக்கலி அப்படி பார்க்கும்போது மீனராசிக்கு எப்பவுமே வந்து கொஞ்சம் இழுபறி நல்லா இருந்துகிட்டே இருக்கும், ஃபேமிலிலையும் கூட. அதில் வந்து கொஞ்சம் தணிஞ்சு போய்க்கணும். எப்பவுமே விட்டு கொடுத்தவங்க கெட்டு போகிறதில்ல. அப்போ நீங்கள் அதை பார்த்துக்கணும். பத்தாம் இடத்தை சனி பார்க்கறதுனால கண்டிப்பாக லாபங்கள் உண்டு. Especially provision stores, groceries, super market, காய்கறி சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், தினசரி வியாபாரங்கள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பெரிய லாபங்களை ஈட்டி தரும். ஆனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு மட்டும் இப்போ நான் சொன்ன எந்த பலனும் பொருந்தாது. நீங்கள் எல்லாம் ஆல்ரெடி சேஃப் சோனில் தான் இருப்பீங்க. ஏன்னா கடலை கடந்துட்டாலே உங்களுக்கு அந்த அளவுக்கு தாக்கங்கள் இருக்காது.
ம்.
அந்த அடிப்படையில் மீனராசியில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு மாறுபட்ட பலன்கள் இருக்கலாம். உள்நாட்டில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு பரிகாரமாக நம்ம சொல்லக்கூடியது, முக்கியமான பரிகாரம் என்று சொல்லக்கூடியது தியானம். தியான பயிற்சியில் இருக்கக்கூடிய மகிமை, அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது அது கணக்கில் அடங்காதது. அது ஒரு பிராக்டிஸாக நீங்கள் டெய்லி ஒரு நூற்றி ஒரு தடவை ஓம் நம சிவாய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் தியானம் செய்யும் பொழுதும், அல்லது சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம்னு சொல்கிறோம், ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாகாத், இந்த மந்திரத்தை நீங்கள் தினம் ஒரு இருபத்தி ஒரு முறை நீங்கள் பயிற்சி பண்ணும் போதும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் வெளிச்சங்கள் தெரியும்.
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியானது என்ன மாதிரியான சுப பலன்களையும் என்ன மாதிரியான சின்ன சின்ன சிக்கல்களையும் கொடுக்க போது அதை வந்து சரி செய்யறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிப்பா, வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
Thank you sir.